பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க செய்ய வேண்டிய தானம், வழிபட வேண்டிய தெய்வம், சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கறத இந்த பதிவுல பார்க்கலாம். பரணி நட்சத்திரம் 3 நட்சத்திரங்களை கொண்ட ஒரு முக்கோண வடிவம் கொண்டது. இந்த பரணி நட்சத்திரத்துல முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கு தோஷம் கிடையாது. ஆனா ரெண்டாவது பாதத்துல ஒண்ணு படிப்பு விஷயத்திலேயோ இல்ல உடல் நலத்திலேயோ சிறிய பாதிப்பை ஏற்படுத்தும். மூணாவது பாதத்துல பிறந்தவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு முன்னேறக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். நான்காவது பாதத்துல ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அம்மாவுக்கு உடல் நலம் பாதிக்கப்படும். ஸோ இதுக்கு பரிகாரமா துர்கை அம்மன் valipadu செஞ்சாங்க அப்படின்னா சிறப்பா இருக்கும். உங்களால யாகம் பண்ண முடிஞ்சாலும் தாராளமா பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா காளி தேவிக்கு கூட அபிஷேகம் செய்யலாம். இவங்க செய்ய வேண்டிய தானம் என்ன அப்படின்னா, கொஞ்சம் வசதியா இருக்காங்க அப்படின்னா எருமை தானம் செய்யறது ரொம்ப சிறப்பா இருக்கும். நட்சத்திரத்துல பிறந்தவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா துர்கை அம்மன் அப்படின்னு சொல்லியாச்சு. கும்பகோணத்துல இருக்கக்கூடிய patteswaram புஜ துர்கை அம்மனை இவங்க வழிபட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு செல்வ வளம் பெருகும். இவங்க துர்கை அம்மனோட காயத்ரி மந்திரத்தையும் தினமும் சொல்லி வந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு சிறப்பான வாழ்க்கையானது அமையும், மன மகிழ்ச்சியும் உண்டாகும்.